Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான திணை அரிசியில் பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு திணை அரிசி எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊறணும். அடுத்ததான் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். எண்ணெயில் இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய், நான் நாலு காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். காய்ந்த மிளகாய் வேணாம் அப்படின்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்துடணும். அடுத்ததாக பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நறுக்கினது. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக மூணு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசி பருப்பு, அதை மட்டும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுக்கு ஆறு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒன்றுக்கு மூணு சேர்க்கலாம். கொஞ்சம் குலைவாக இருந்தது அப்படின்னா தான் ரைஸ் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா லைட்டாக வெறும் மிளகாத்தூளோ குழம்பு பொடியோ போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது. உப்பு பத்தலைனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பரிமாற போகும்போது மேலே லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு பரிமாறணும் அப்படின்னா இன்னும் நல்லா கமகமன் வாசனையோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எல்லா வகையான கிழங்கு வறுவல் கூடயும் இதை பரிமாறலாம். இல்லை அப்படின்னா வத்தல், சுண்டக்காய் வத்தல், நம்ம அரிசி வத்தல், இது மாதிரி கூட வச்சு நம்ம பரிமாறலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.